ஒரு சிலரோட வாழ்க்கையை பார்க்கும்போது ஆசையாக இருக்கும், இவங்களுக்குள்ள சண்டையே வராதோ, அது எப்படி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறாங்க, அது எப்படி இவங்களுக்குள்ள ஈகோவே இல்லாமல் இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கடைசி வரைக்கும் விட்டு கொடுத்துட்டே தான் இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக இருக்கும். அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். என்னுடைய கணவருடைய நண்பர் அவர், ரெண்டு பேரும் ஒன்றா படித்தாங்க சேர்ந்து. அவர் படிக்கும்போதே என்ன சொல்லுவார்னா, எனக்கு படித்து முடிச்சதும் பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு போகணுன்ற ஆசை கிடையாது, எங்கள் அப்பா வச்சிருக்கிற மளிகை கடையவே நான் கொஞ்சம் பெருசாக எடுத்து நடத்தலான்னு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அதனாலேயே படிக்கிற காலத்திலேயே என்னோட கணவர்லேருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அப்போ நீ அண்ணாச்சியை தான் ஆக போகிற அப்படின்னு அண்ணாச்சி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்களாம் சின்ன வயசுலேருந்து. அதே மாதிரி அவர் படித்து முடித்தார். படித்து முடிச்சதுக்கப்புறம் தன்னுடைய அப்பாவுடைய மளிகை கடை அதை எடுத்து நடத்த ஆரம்பித்தார். அப்பாவுக்கு உதவியாக போக ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் அதை எடுத்து நடத்த ஆரம்பித்தார். அவருக்கு கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. அண்ணாச்சியினுடைய மனைவிக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி மட்டும்தான் உலகம், வேறு எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அவருக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு போடணும், மத்தியானம் கடைக்கு சாப்பாடு இன்னைக்கு என்ன கொடுத்து விடணும்னு தினம் மெனு கேட்டு கேட்டு சுட சுட சமைச்சு கடை ஆட்கள் கிட்ட கொடுத்து விடுறது அவங்க வழக்கம். அவருடைய கதர் சட்டை கதர் வேட்டியை துவைச்சு போட்டு அயன் பண்ணி எடுத்து வைக்கிறதுலேருந்து அவங்க பார்த்து பார்த்து அழகாக செய்வாங்க. வீட்டை ரொம்ப அழகாக நிர்வாகம் பண்ணுவாங்க அண்ணாச்சியோடைய மனைவி. அவருடைய கடையில் பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் எப்போவுமே ஏன் வருவாங்கன்னா, சொன்ன நேரத்துக்கு கடை திறப்பாங்க. அந்த கடையில் இல்லாத பொருட்களே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆறு மணி ஆச்சுன்னா அண்ணாச்சி கடை திறந்தாச்சு, அல்லது அண்ணாச்சி கடை திறந்தாச்சுன்னா மணி ஆறு அப்படின்னு அர்த்தமாயிடும். கடையில் ஒரு அஞ்சாறு ஆட்கள் வேலை செய்கிறாங்க. ஏன்னா அந்த மாசாந்திர சாமானெல்லாம் லிஸ்ட்டு போட்டு கொடுக்கறதுக்குன்னே ஒரு ஆள், அந்த அதை பார்த்துக்க ஒரு ஆள், வெளியில் போய் சரக்கு வாங்கிட்டு வந்து கடையில் நிரப்புறதுக்கு அதுக்குன்னு ஒரு ஆள், சில்லறை வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், கல்லால் உட்கார ஒரு ஆள், கடையெல்லாம் சுத்தம் பண்ணி அன்னைக்கு அன்னன்னைக்கு விற்கிற காய்கறியை வாங்கி வச்சு அந்த வியாபாரத்தை பார்க்கறதுக்குன்னு ஒரு ஆளுன்னு எல்லாத்துக்கும் ஆளை பிரித்து வச்சிருந்தாரு அண்ணாச்சி. அவருக்கு ரொம்ப நல்ல மனசு பார்த்துக்கங்க, யாரையுமே அதிர்ந்து பேச மாட்டார். ஒரு இது சொன்னால் அவங்க மனசு வருத்தப்படும் தெரியுது இல்லை, அப்புறம் ஏன்பா அதை சொல்லணும் அப்படின்னு சில வார்த்தைகளை அவர் சொல்லாமலே கூட விட்டுறதும் உண்டு. ஆனால் கடை பசங்களுக்கெல்லாம் அண்ணாச்சியை பார்த்தா பயம், கொஞ்சம் சிம்ம சொப்பனம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா காலையில் ஒம்பது மணிக்கு அண்ணாச்சி கடைக்கு போயிடுவார் வீட்டிலேருந்து. ஆறு மணிக்கே கடை திறந்துரும், ஆட்கள்லாம் வேலை செய்வாங்க. ஆனால் அண்ணாச்சி ஒம்பது மணிக்கு போயிடுவார். உள்ள நுழையும் போதே முத நாள் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டாங்களான்னு ஒத்தொத்தரையா ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பார். அது அதனாலேயே பசங்க பயப்படுவாங்க, ஐயோ அண்ணாச்சி வந்துட்டாரு என்ன கேட்பாரோ தெரியலையே அப்படின்னு. அம்மாவுக்கு ஊர்ல சுகம் இல்லை அண்ணாச்சி, ஒரு வாரம் லீவு கொடுங்க அப்படின்னு லீவு கேட்கும் பொழுதே கேட்குறவங்க முகத்தை பார்த்தே சொல்லிடுவார் அண்ணாச்சி, இவன் பொய் சொல்றானா இல்லை மெய்யா சொல்றானா, நீ ஊர்ல போய் கடை வச்சு தானே பிழைக்க போற, ஏன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்ற அப்படின்னு தேங்காய் உடைச்ச மாதிரி கேட்பார். அவரை ஏமாற்ற முடியாது. அந்த அளவிற்கு கடை வியாபாரத்தோடு சேர்ந்து கடை ஆட்களையும் நல்லா படிச்சு வச்சிருக்கிறார் அவர்.
சில நாட்கள்ல சாப்பாடு வந்து அண்ணாச்சினுடைய மனைவியே கடைக்கு போய் கொடுக்கறது உண்டு. அவங்க கடைக்கு போகும்போதெல்லாம் கடை ஆட்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். ஏன்னா அப்பம் பார்த்து யாராவது எனக்கு எங்கள் வீட்டில் இன்றைக்கி வளகாப்பு இருக்குது, இல்லை எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது, அல்லது குழந்தைக்கு பேர் வைக்கிறோம், இல்லை காது குத்தி கல்யாணம்னு ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே அண்ணாச்சிக்கிட்டே அவங்க மனைவி வந்து சிபாரிசு பண்ணுவாங்க. நம்ம வயிற்றுல தான் ஒரு புழு பூச்சி கூட இல்லை, கல்யாணம் இத்தனை வருஷம் ஆச்சு, அவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது, சம்பளத்தோட கொஞ்சம் காசு கூடுதலாக கொடுத்து விடுங்களேன், செலவுக்காவது ஆகும் அப்படின்னு எடுத்து சொல்லுவாங்க. அண்ணாச்சி வந்து மனைவி சொன்னதை மறுக்க மாட்டார். அதுக்காகவே சாப்பாடு கொடுக்குற நேரத்துக்கெல்லாம் அண்ணாச்சி வீட்டிலேருந்து அக்காவே வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு கடை ஆட்கள்லாம் நினைக்கிறது உண்டு. ரொம்ப நல்ல மனிதர், எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடியவர் தான் அண்ணாச்சி. ஆனால் அவருக்கு ஒரே ஒரு வீக்னஸ் மட்டும் ஒன்று உண்டு. என்ன வீக்னஸ்ன்னு அதை சொல்கிறதா அல்லது ஒரு பயம்னு கூட நம்ம அதை சொல்லலாம். அவருக்கு இந்த ஆஸ்பத்திரி அப்படின்னாலே பயம், மருத்துவமனை, அதுவும் குறிப்பாக இங்கிலீஷ் மெடிசன்னா அவருக்கு ரொம்பவே பயம். அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. தன்னுடைய தம்பி ஒன்பதாம் கிளாஸ் படிக்கும்போது வாசல்ல கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்திருக்கிறான். அப்போது வேகமாக ஒரு வந்த வண்டி ஒன்று தட்டி இருக்கு. பையன் மல்லாக்க வந்திருக்கிறான், மண்டையில் அடிபட்டிருக்கு, மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. ஒரு நாலு நாள் ஆஸ்பத்திரியில் சேர்த்து நிறைய வைத்தியம் பார்த்தாச்சு, அவ்வளோ ரத்தம் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் தம்பியை காப்பாற்ற முடியல, தம்பி இறந்து போயிடுறான். இது மிகப்பெரிய ஒரு பயம், ஒரு தாக்கம், சொல்ல தெரியாத ஒரு விஷ ஒரு இம்பேக்ட்னு சொல்லலாம் இல்லையா, சொல்ல தெரியாத ஒரு விதமான உணர்வு அவர் மனசுல ஏற்படுத்துறதுனால இனிமே ஆஸ்பத்திரி பக்கமே போகக்கூடாது, எவ்வளோ ரத்தம் கொடுத்து எவ்வளோ காசு கொடுத்து வைத்தியம் பார்த்தாலும் பொழைக்க வைக்க முடியாது, இனிமேல் ஆஸ்பத்திரி பக்கம் போகக்கூடாது அப்படின்னு அவர் மனசுல விழுந்து போச்சு. அதனாலேயே அவருடைய மனைவி எனக்கு ஏன் குழந்தை பிறக்கலன்னு தெரியல, வாங்கலை ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு எப்போ கேட்டாலும் சண்டை போட்டு மறுத்துருவார். இப்போ போய் நீ தெரிஞ்சு என்ன பண்ண போற, நமக்கு வரணும்னு இருந்தா வரும், இதை போய் நீ ஏன் ஆராய்ச்சி பண்ணி அதுல நீ இன்னும் கொஞ்சம் வேதனைப்பட்டு ஊர்பட்ட காசை செலவழிச்சு உன் உடம்பையும் நீ ஏன் ரணப்படுத்திக்கணும், வேண்டாம் விடு வேண்டாம் விடுன்னு சொல்லுவார். ஒரு நாள் அந்த அண்ணாச்சினுடைய மனைவிக்கு தாங்கவே இல்லை, நீங்க என்ன பண்ணாலும் சரி என்னை கூட்டிட்டு தான் போயாகணும்னு ரெண்டு நாள் தர்ணா பண்ணியிருக்கிறாங்க, சாப்பிடலை, சண்டை போட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய தொல்லை தாங்காமலேயே கூப்பிட்டுட்டு போயிருக்கிறார். கூப்பிட்டுட்டு போனப்போ தான் தெரிஞ்சது அவங்களுக்கு இனிமேல் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பே இல்லைன்னு. அதுக்கப்புறம் அண்ணாச்சி அவருடைய மனைவியை ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அதிர்ந்து பேசினதே கிடையாது. இன்னும் ஆசையாக பார்த்துக்க ஆரம்பிச்சார். இவங்களுக்கு இனிமேல் பிறக்காதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பாவம் அவள் எவ்வளோ மனசளவில் வேதனைப்படுறா அப்படின்னு இன்னும் கொஞ்சம் பா பார்த்து பார்த்து எல்லாம் வேணுங்கிறத செய்ய ஆரம்பிச்சார். எப்படின்னா பார்த்துக்கோங்க, எப்போதுமே அன்பாக இருக்கிறவர் தான். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அவங்கள கூட்டிட்டு வெளியில போவார். அவங்க போய் பார்க்காத திருத்தலங்களே நம்ம நாட்டில் இல்லைன்னு சொல்லலாம். எல்லா இடத்துக்கும் அவங்கள கூட்டிட்டு போயிருக்கிறாரு. ஒரு பண்டிகை, தன்னுடைய பிறந்தநாள், அவங்களுடைய பிறந்தநாள், ஒரு விசேஷம் எது வந்தாலும் நகையும் புடவையும் முதல்ல வாங்கி கொடுத்துருவார். எப்போதுமே என்ன சொல்வாரா, நீ ராணி மாதிரி இருக்கணும், இந்த உலகத்துல எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அது உனக்கு தெரியவே கூடாது, நீ ராணி மாதிரி இருக்கணும்னு சொல்லி சொல்லி தான் ஆசையாக பார்த்துப்பார். அவருக்கு இன்னொரு நல்ல பழக்கமும் உண்டு, ரத்த தானம் செய்யறது. அந்த தம்பி இறந்ததுலேருந்து எப்படி மருத்துவமனைக்கு போகக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் வந்து மனசுல வந்தது, அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நாம ரத்த தானம் செய்யணும். ஏன்னா நம்ம தம்பிக்காக முகம் தெரியாத எத்தனையோ பேர் ரத்தம் கொடுத்துருக்குறாங்க, அதனால நாமளும் ரத்த தானம் செய்யணும்னு ரொம்ப வருஷமாவே ரத்த தானமும் செய்கிறவர் அவர்.
அந்த மாதிரி ஒரு நாள் ரத்த தானத்துக்கு ரத்தம் கொடுக்க போகும்போது தெரிஞ்ச ஒரு டாக்டர் வந்து ரத்தத்தையும் அப்படியே பரிசோதனை பண்ணிட்டார். அதில் அவருக்கு சர்க்கரை இருப்பது தெரிய வந்தது. சர்க்கரை நோய் இருக்குன்னு தெரிய வந்தது. அது தெரிய வந்தோடனே அவருக்கு வந்து பெரிய ஷாக்காலாம் இல்லை. ஏன் ஷாக்கா இல்லைன்னா, எப்படி இருந்தாலும் நான் டாக்டர்கிட்டலாம் போக மாட்டேன், வந்திருக்கு இது, இதோ இதோடய நான் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். தனக்கு இது ஒரு விதமான அறியாமை அப்படின்னு கூட சொல்லலாம். நான் எனக்கு தெரிஞ்ச நாட்டு வைத்தியர்கிட்ட வாங்கி சாப்பிட்டுப்பேன். நான் பாவக்காய் வாரத்துக்கு நாலு நாள் சாப்பிடுவேன், அஞ்சு நாள் சாப்பிடுவேன். சாப்பாட்டில் நானே கொஞ்சம் சர்க்கரையை குறைச்சிக்கிடுவேன். நான் ஏதோ பண்ணிக்குவேன், நான் சர்க்கரை இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன். ஆனால் மருத்துவமனைக்கு போகக்கூடாதுன்ற முடிவை மனசில் வச்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லை, இதை வீட்டில் மனைவி கிட்ட சொல்லவே இல்லை. சர்க்கரைன்னு நான் கண்டுபிடிச்சிருக்காங்க, எனக்கு வந்திருக்குன்னு அண்ணாச்சி சொல்லவே இல்லை. கடையில் ரொம்ப மும்முரமாக இருக்கார். அந்த கடை வியாபாரம் பாருங்க பன்மடங்காக பெருகி பக்கத்துலேயே இன்னொரு கடை போடுற அளவுக்கு வளர்ந்து போச்சு. இப்போ ஒரு கடைக்கு ரெண்டு கடை ஆகிப்போச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா மூணாவது கடையும் திறந்துட்டார். உழைப்பு அப்படிப்பட்ட ஒரு உழைப்பு, ராப்பகல் பார்க்காத ஒரு உழைப்பு. அவர் காலையில் போயிட்டு ஒம்பது மணிக்கு போயிட்டு ராத்திரி சில நேரங்கள் பத்து மணிக்கு கூட கடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு மூணு கடை வேலையை முடிச்சுட்டு வரும்போது அந்த அண்ணாச்சினுடைய மனைவி மட்டும் தனியாக இருப்பாங்க. நாம் ரெண்டு பேர் தானே இருக்கோம், ஏன் இப்படி ஓடணுமா அப்படின்னு கேட்டால், நம்மளை நம்பி இந்த ஊரில் எத்தனை வாடிக்கையாளர்கள் இருக்காங்க, அப்படி விட்டுட முடியுமான்னு அண்ணாச்சி அதுக்கும் ஒரு சாக்கு சொல்லுவார். ஆனால் முன்ன மாதிரி அண்ணாச்சி தெம்பா இல்லைங்கிறது மட்டும் அவங்களுக்கு ஏதோ மனசில் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அடிக்கடி சோர்வாயிடுறாரு, கொஞ்சம் மயக்கம் வராப்புல இருக்குங்கிறாரு. அப்புறம் இல்லை நான் கண்ணு மூச்சேன், அதனால சாப்பாடு லேட்டாக சாப்பிட்டேன், அப்படி ஆகிப்போச்சு இப்படி ஆகிப்போச்சு, ஏதோ காரணம். ஆனால் அண்ணாச்சிக்கு தெரியுது சர்க்கரை தான் நம்மளை ஏதோ பண்ணுதுன்னு. ஒரு நிமிஷம் டாக்டர்கிட்ட போயிட்டாக்க மருந்து கொடுத்துருப்பாங்க, சரியா போயிருக்காங்க. ஆனால் அந்த பயம் அவரை வந்து ரொம்ப தடுக்குது, அவர் போக விடலை. இப்படி பல நாள் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு குடும்ப ஃபங்க்ஷனுக்காக எல்லாரும் கிளம்பிட்டு இருக்காங்க. அண்ணாச்சி சொல்கிறார், நான் கடைக்கு போயிட்டு அரை நாளில் வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறார். கடைக்கு போன கொஞ்ச நேரத்துல எல்லாம் ஃபோன் வருது. கடை தம்பி ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொல்கிறான், அக்கா அண்ணாச்சி கடையில் மயக்கம் போட்டு வந்துட்டார், நீங்கள் சீக்கிரம் வாங்கன்னு சொல்கிறான். பதட்டமாக இருக்கு இவங்களுக்கு, என்னன்னே தெரியலேன்னு சொல்லி அடிச்சு பிடிச்சிட்டு ஓடும்போது ஒரு பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காரு. எல்லாரும் அள்ளி போட்டு ஆம்புலன்ஸில் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு இவருக்கு சர்க்கரை அளவு ரொம்ப தாறுமாறாக ஏறி போச்சு, இது கோமா லெவலுக்கு போகிற மாதிரி இருக்கிறார் இப்போ. அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இவருக்கு லேசாக ஒரு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி இருக்கேம்மா, டெஸ்ட் பண்ணி பார்த்ததுலன்னு அந்த மனைவி கிட்ட கேட்கும்போது இவங்களுக்கு எதுவுமே தெரியலை. இவருக்கு சர்க்கரை இருக்கா எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வெள்ளந்தியா சொல்கிறாங்க, என்கிட்ட அவர் சொல்லியிருப்பாரேன்ற நம்பிக்கையில இவருக்கு சர்க்கரை இல்லையேங்கிற மாதிரி ஆரம்பிச்சு, தெரியாதுங்களே சர்க்கரை இருக்குமா அவருக்கு, அளவு தூக்க வேலை தூக்கலா வேற இருக்கு பாருங்க, அவர் கோமா ஸ்டேஜில் இருக்க மாதிரி இருக்கிறாரு, நாங்கள் முடிஞ்ச வைத்தியத்தை பண்ணிட்டு இருக்கோங்கிறாங்க. இவங்களுக்கு சொல்ல தெரியல, தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்கிறாங்க. மூணு நாள் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு, அவர் கண்ணு விழிக்கவே இல்லை. திருப்பி ஒரு அட்டாக் வந்துதான் என்னன்னு தெரியல, ஆஸ்பத்திரியிலே அண்ணாச்சி இறந்து போயிட்டார்.
இந்த செய்தியை கேட்டு எங்களுக்கெல்லாம் ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டுது. ஏன்னா யாருக்குமே கனவுல கூட கெடுதல் நினைக்காத ஒரு மனுஷனுக்கே இவ்வளவு சீக்கிரம் வாழ்க்கை முடியணும், ஒரு சர்க்கரை வந்து இப்படி கொன்னுடுமா, ஒண்ணுமே புரியல. துக்கம் கேட்கறதுக்காக நாங்கள் ஊருக்கு போகிறோம். அவங்க வீட்டில் போய் அண்ணாச்சியுடைய மனைவியை நாங்கள் பார்க்குறோம். அந்த அம்மா அழுகையை மீறி கண்ணை தொடச்சி தொடச்சிக்கிட்டு கோவத்தில் புலம்புது பாருங்க. அவங்கள தேத்த முடியல எங்களால். எப்படி நாங்கள் அந்யோன்யமாக வாழ்ந்தோம்னு நான் தப்பாக நினச்சிட்டேனேக்கா, என்னோட குறைய வந்து நான் நினச்சி நினச்சி வேதனைப்படக்கூடாதுன்னு நினச்சவர் தனக்கிட்ட சர்க்கரை இருக்குங்கிறத கடைசி வரைக்கும் என்கிட்ட சொல்லாமலே போயிட்டாரு பாருங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாதான் என்ன, எதை எடுத்தாலும் அவரே நினச்சிக்கிறார், நான் எதையும் தாங்கிட மாட்டேன் தாங்கிட மாட்டேன், இப்போ நான் தனியாக வாழணுமேக்கா, நான் இதை மட்டும் எப்படி தாங்கிப்பேன்னு அவர் நினைச்சாருன்னு சத்தம் போடுறாங்க. சத்தம்னா அது ஒரு ஆற்றாமை. இப்படி விட்டுட்டு போயிட்டாருன்றதை விட தனக்கு ஒரு சின்னதா இப்படி சக்கரை கோளாறு இருக்குன்னு முன்னமே சொல்லியிருந்தான், நான் ஆஸ்பத்திரி கூட்டு போயிருப்பேனேக்கா. எப்ப காய்ச்சல் வந்தாலும் அடம் பிடிப்பாரு, வீட்டிலேயே படுத்து கிடப்பாரு, இல்லை நான் கஷாயம் குடிக்கிறேன் பாரு, காய்ச்சலோட தான் நடமாடுவார் வழி ஒரு மாத்திரை கூட முழுங்க மாட்டார். இப்படியெல்லாம் மாத்திரை முழுங்கி முழுங்கி நீ தான் உன் உடம்ப கெடுத்துக்கிறேன்னு என்ன வேற சாடுவா இருக்கா. இப்போ தனியாக விட்டுட்டு போயிட்டார். மூணு கடையும் இவ்வளோ காசும் இம்மா பெரிய வீட்டையும் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது அவர் இல்லாமல், என்னால் எதையும் தனியாக சமாளிக்க தெரியாது தனியாக சமாளிக்க தெரியாதுன்னு நினச்சாரு. நான் தனிமையை இப்போ எப்படிக்கா சமாளிப்பேன், அதை யோசிக்காம தானே என்னை விட்டுட்டு போயிட்டாருன்னு அவங்க அழுவதற்கு பதிலாக ஒரு புலம்பல் தான் ஜாஸ்தியாக அந்த அந்த துக்க வீட்டில். சுருக்குன்னு எல்லாருக்கும் ஒரு மாதிரியா இருந்தது. அப்ப அந்யோன்யங்கிறது என்னங்க? எங்க வீட்டுக்காரருக்கு கருப்பு கலர் பிடிக்காது, சிவப்பு கலர் பிடிக்கும். அவருக்கு வந்து வேகமாக காரில் போனால் பிடிக்காது, ஏசி அவருக்கு அவ்வளோவா ஒத்துக்காது, அவருக்கு வந்து காப்பியில் சர்க்கரை தூக்கலாக இருந்தால் பிடிக்காது. இது தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான் அந்யோன்யமா? கண்டிப்பாக கிடையாது. கணவனை பற்றிய மனைவிக்கும் மனைவியை பற்றி கணவனுக்கும் முதல்ல அந்யோன்யம்னா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அவங்க அவங்களுடைய உடல் உபாதைகள். அவருக்கு இது சாப்பிட்டா ஒத்துக்காது, அவளுக்கு இது சாப்பிட்டா ஒத்துக்காது, இதுல அவளுக்கு அலர்ஜி இருக்கு, இதுல அவருக்கு ஒவ்வாமை இருக்கு, தெரிஞ்சுக்கணும். ஒரு ஹெல்த் செக்கப்புக்குனே போனா நிறைய இடங்கள்ல கணவனுக்கிட்ட மனைவியோட ஹைட்டு சொல்லுங்க, வெயிட்டு சொல்லுங்க, பிளட் குரூப் சொல்லுங்கன்னு கேட்டா இந்த ஒரு நிமிஷம் கேட்டு சொல்லிடுறேன் அப்படின்னு தான் சொல்றாங்க. மனைவியும் நிறைய இடத்துல அந்த மாதிரி தான் இருக்காங்க, அவரை தான் கேட்கணும் அப்படிங்கிறாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல ஆரம்பிச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும்னா எப்படி தெரியுமா தெரிஞ்சுக்க முடியும்? முதல்ல மறைக்காம சொல்லணும். மனைவி கிட்ட சொல்றதை விட வேற யாருக்கிட்ட சொல்ல முடியும்? தானே பாத்துக்கிறேன் தானே பாத்துக்கிறேன்னு கதை என்னாச்சு? இது எல்லாருக்குமே இப்படித்தான் ஒரு முடிவு வரணும்னு அர்த்தம் கிடையாது, இப்படித்தான் ஒரு முடிவு வரும்னு நான் சொல்லலை. ஆனா அவங்க மனசு கடைசி வரைக்கும் கடந்து அடிச்சுக்குது. நாங்க அந்யோன்யமா வாழ்ந்தோம்னு நினைச்சிட்டேன், ஆனா அவர் சர்க்கரையோடய இந்த வீட்டுல நடமாடி இருந்திருக்காருக்கா, எனக்கு அது தெரியல, எனக்கு அவமானமா இருக்கு. அப்ப நாங்க என்ன இத்தனை வருஷம் சேர்ந்து வாழ்ந்தோம், எங்கிட்ட ஏன் அவருக்கு சொல்லணும்னு தோணலை அப்படின்னு ஒரு விதமான வேதனை, ஒரு வித ஒரு கோபம். அப்ப அந்யோன்யங்கிறது என்ன தெரியுமா? சும்மா அன்பால ஒருத்தர் ஒருத்தர் நிரப்புறது, ஆற தழுவிக்கிறது, கண்ணே மானே மணியேன்னு கொஞ்சிக்கிறது, இதெல்லாம் கொஞ்ச காலத்துக்கு தான் அந்த அந்யோன்யம். இது ஆவாது, இதுக்கு அது ஒத்துக்காது, அதுக்கு இது சேராது அப்படிங்கிறத முழுமையா தெரிஞ்சு வச்சுக்கணும்.
அது என்னைக்கு நாம முழுசா தெரிஞ்சுக்கிறோமோ அதுதான் அந்யோன்யம். ஏன்னா அவருடைய துக்கத்துக்கு போன அத்தனை பேருக்குமே அப்போ உடனே என்ன தோணுச்சுன்னா, ஐயோ என்னை பத்தின எல்லாமே கணவன்கிட்ட சொல்லிடணும், அவரை பத்தின எல்லா விஷயத்தையும் நாம கேட்டு தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்தது. சின்னதாக ஒரு ஆகாரம் சாப்பிட்றோம், ஏதோ ஒரு வெளியில போய் சாப்பிட்றோம், லேசாக இங்கே குத்துற மாதிரி இருக்கு, கொஞ்சம் முதுகுல சேர்த்து பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா முக்கால்வாசி நேரங்கள்ல ஆண்கள் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வராது அப்படின்னு சொல்லி சொல்லவே மாட்டாங்க வீட்டில். நாலு நாள் கழிச்சு திருப்பி ஏதாவது நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காரும்போது ஏங்க அப்படின்னு சொன்னா, இல்லை அது ஒரு வாரமாவே இப்படிதான் இருக்குன்னு அப்பதான் மெதுவாக சொல்லுவாங்க. அது ஆரம்பத்திலேயே சொன்னா தான் என்ன, அது மனைவிகளை கேட்கவே வேண்டாம். நான் விரதம் இருந்தேன், அதனால சாப்பாடு லேட்டாக போச்சு, அதனால ஏப்பம் விட்டுட்டே இருக்கேன், அதனால லேசாக வயிற்று வலிக்குது, காலை வலிக்குது, எந்த விஷயத்தையுமே எல்லாத்தையும் பெருசு பண்ணி பார்க்கணுன்ற அர்த்தமும் கிடையாது. ஆனால் எல்லாத்தையுமே கண்டுக்காம விடுறதோ அல்லது கணவன்கிட்டயோ மனைவி கிட்டயோ சொல்லாம விடுறதும் பார்த்தீங்கன்னா பெரிய இழப்பத்தான் கொண்டு போய் சேர்க்கும். அப்போ அந்யோன்யம் அப்படிங்கிறது உரசி உரசி உட்கார்றதுலையும் அப்படியே வாயிலேருந்து வர வார்த்தைகள் எல்லாம் கொஞ்சி கொஞ்சி பேசுறதுலையும் அந்யோன்யம் கிடையாது. உடல் உபாதைகள், அதை கணவனை பற்றிய உடல் உபாதைகள் மனைவிக்கு முழுசா தெரியணும், மனைவியை பற்றிய உடல் உபாதைகள் கணவனுக்கு முழுசா தெரியணும். இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா கணவன் எங்கே காசெல்லாம் சேர்த்து வச்சிருக்காரு, இன்னும் என்னென்ன கட்ட வேண்டிய பாக்கி இருக்கு, எது அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, இது எல்லாத்தையும் மனைவி கிட்ட சொல்லி ஆகணும். மனைவியும் அந்த மாதிரி வீட்டு நிர்வாகத்தை பற்றிய எல்லா விஷயத்தையும் கணவன் கிட்ட சொல்லணும். ஏன்னா காலம் நாம எதிர்பாராத நேரத்துல ரெண்டு பேர்கிட்ட இருந்து யாராவது ஒருத்தரை பிரிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே சொல்லாம போயிட்டாருங்க, எனக்கு எதுவுமே தெரியலையேங்க அப்படின்னு நாம ஒரு மாதிரி நிர்கதியா நிக்கிறோம் தெரியுமா. அப்ப இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கையுமே அர்த்தமில்லாம போயிடுச்சோ அப்படிங்கிற எண்ணத்தை தான் முதல்ல மனசுல கொண்டு வரும். அதனால நாம உடல் உபாதையாக இருந்தாலும் சரி, மனசுல ஏதாவது ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, கணவனிடம் மனைவியும் மனைவியிடம் கணவனும் மனம் திறந்து பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு அது கொடுக்குற எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை சமாளிக்க முடியுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது நிச்சயம், நாளைய பொழுது நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருங்கள்.